இரண்டு வாடிக்கையாளர்களுக்கு பார்வை பாதிப்பு ஏற்பட்டதாக புகார் எழுந்த நிலையில் எட்டு லட்சம் ஸ்டீல் தண்ணீர் பாட்டில்களை திரும்பப் பெறுவதாக வால்மார்ட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. விவரம் என்ன என்பதை பார்க்கலாம். அமெரிக்காவை சேர்ந்த வர்த்தக நிறுவனமான Walmart stainless steel insulated water பாட்டிலை கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் அமெரிக்காவில் விற்பனை செய்து வருகிறது. இந்நிலையில் அமெரிக்க நுகர்பொருள் தயாரிப்பு பாதுகாப்பு ஆணையம் வெளியிட்ட அறிக்கையில் வால்மார்ட்டின் ஸ்டீல் தண்ணீர் பாட்டிலில் கார்பன் ஏற்றப்பட்ட பானங்கள் அல்லது பழச்சாறு அல்லது பால் போன்ற கெட்டுப்போகக்கூடிய பானங்களை அடைத்து வைத்துவிட்டு திறந்தால் அதன் மூடி அதிக அழுத்தத்துடன் வேகமாக வெடிப்பதாக புகார் எழுந்தது. அவ்வாறு திறந்தபோது அதன் மூடி முகத்தில் தாக்கியதில் காயமடைந்ததாக மூன்று வாடிக்கையாளர்கள் வால்மார்ட் நிறுவனத்திடம் புகார் தெரிவித்துள்ளனர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் இரண்டு பேரின் கண்ணில் வேகமாக மூடிப்பட்டதில் அவர்களின் பார்வை நிரந்தரமாக பறிபோயுள்ளது. எனவே இந்த பாட்டில்களை பயன்படுத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் இந்த பாட்டிலை வால்மார்ட் நிறுவனத்திடம் ஒப்படைத்து பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வால்மார்ட் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் வாடிக்கையாளர்களின் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்புக்கு எப்போதும் அதிக முன்னுரிமை வழங்குவதாகவும் பிரச்சினைக்குரிய எட்டு லட்சம் தண்ணீர் பாட்டில்களை விற்பனை மையங்களில் கொடுத்து அதற்கான பணத்தை மக்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த பாட்டில்களின் விற்பனையை உடனடியாக நிறுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. ஒரு சாதாரண ஸ்டீல் பாட்டில்கள் வால்மார்ட் நிறுவனத்தையே அசைத்து பார்த்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.